ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா வாழைப்பூ பிரியாணி. அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு ஒரு சூப்பரான சைடிஷ், அதுக்கு தேவையான பொருட்களும் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாழைப்பூ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் குட்டி குட்டியாக இருக்கிறதெல்லாம் அப்படியே முழுமையாகவே போட்டுக்கலாம். இல்லை இதை விட குட்டி குட்டியாக வேணும்னாலும் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சம் பெருசாக தான் போட போகிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி ஒரே மாதிரி ஒரே சைஸில் இருக்கிற மாதிரி நான் எல்லா பூவையும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கூடவே இந்த பிரியாணி செய்யறதுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி எல்லாத்தையுமே, பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது நான் குக்கரில் தான் செய்ய போகிறேன். குக்கரில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாம். ஸ்டார் பூ, பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரியாணி இலை, இவ்வளோ தான் நான் மசாலா ஐட்டம் சேர்க்குறேன். அது கூடவே கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சமாக சீரகம் சேர்த்துட்டு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா அந்த வெட்டி வச்சுருக்க இல்லைங்களா பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சமாக அதுக்கு தேவையான உப்பும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் ஒரு நல்லா வதங்கிட்டு கலர் மாறும். ரொம்ப ப்ரௌன் கலராக மாறுற அளவுக்கு நான் வெங்காயம் சேர்க்கல, கொஞ்சமாக சேர்த்துருக்கறனால கலர் சேஞ்ச் ஆகி வர அந்த கண்டிஷனில் இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் போட்டுட்டு அதையும் சேர்த்துட்டு நல்லா அந்த பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போது இதுக்குள்ளே நம்ம வெட்டி வச்சுருக்கோம் இல்லையா தக்காளி, அதையும் சேர்த்துட்டு நல்லா கொலைய மசிய வேக வச்சுக்கலாம். நல்லா வதங்கி வந்தது, நல்லா கொலைய வந்ததுக்கப்புறமா அந்த மசாலா ஆட் பண்ணி அதோட பச்சை வாசனையும் போகிற அளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிடுங்க. இப்போது அந்த வெட்டி வச்சுருக்கிற வாழைப்பூவையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதுவும் நல்லா வதங்குனது நல்லா தெரியும். போடும் போது இருக்கிற அளவை விட நல்லா சுருண்டு கொஞ்சமாக நல்லா வதங்கி நல்லா வித்தியாசம் தெரியும். இந்த ஸ்டேஜில் அரிசி கழுவி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த அரிசியை சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா கொதித்து வரட்டும். கொதிக்கிற அந்த கண்டிஷனில் உப்பு காரம் பார்த்துட்டு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். பாருங்கள், 2 விசில் விட்டு எடுத்தாச்சு. சூப்பரான நல்லா பொல பொலன்னு பிரியாணி ரெடி. நான் நார்மல் ரைஸ் நம்ம சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுறோம் அந்த ரைஸில் தான் செஞ்சுருக்கேன். அதனால் அந்த குக்கர்லேருந்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கிறேன். கூடவே கொஞ்சமாக நெய், கொத்தமல்லி இலைகள் ஃபஸ்ட்லேயும் போட்டிருக்கேன். இப்போது அந்த வேறு பாத்திரத்துக்கு மாற்றினதுக்கப்புறமும் எண்ணெயும் கொத்தமல்லியும் போட்டு ஷிஃப்ட் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். இப்போது அதுக்கு தேவையான சைடிஷ் ரெடி பண்ணிக்கலாம். நான் 2 உருளைக்கிழங்கு, ஒரு 4 கத்திரிக்காய், ஒரு 4-5 தக்காளி, குட்டி குட்டி தக்காளியாக நாட்டு தக்காளி தான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது அந்த உருளைக்கிழங்கு வந்து கொஞ்சம் தோல் எனக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை, ரொம்ப மொத்தமாக ஒரு மாதிரி இருந்தது. அதனால் அந்த தோலை சீவிட்டு நான் குட்டி குட்டியாக எல்லாமே ஒரே சைஸில், இதை விட குட்டியாக வேணுனாலும் நீங்கள் கட் பண்ணிக்கலாம், இல்லை இதோட பெருசாக வேணுனாலும் அது உங்களுடைய சாய்ஸ். அந்த மாதிரி ஒரே அளவாக இருக்கிற மாதிரி கத்திரிக்காய் அந்த உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு இது வந்து தண்ணிக்குள்ளே போட்டுக்கலாம். இல்லைன்னா கலர் மாறிடும், கத்திரிக்காய் வந்து ஒரு மாதிரி கசப்பு வந்துடும். அதனால் தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுக்கலாம். இதுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் கட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இப்போது வாணலில் எண்ணெய் ஊற்றிட்டு கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் கடுகு எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா பொரிய விட்டுட்டு வெட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா பச்சை மிளகாய், கருவேப்பிலை, தக்காளி, வெங்காயம் எல்லாத்தையும் போட்டுட்டு ரொம்ப வதங்கணும்னு தேவையில்லை. ஏன்னா நம்ம காய் போட்டு காயும் சேர்த்து தானே வதங்க போகுது. அதனால சும்மா லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வெட்டி வச்சுருக்கிற கத்திரிக்காய் உருளைக்கிழங்கையும் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வேக விட்டுக்கலாம். இது கொஞ்ச நேரம் அப்படியே வணக்கி விட்டிங்கன்னா அதிலிருந்து கொஞ்சம் தண்ணி விட்டு வரும். அதுக்கப்புறமா இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போயே விட்டுட்டோம்னா தண்ணி நிறைய போயிடும். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு கெட்டி பதத்துக்கு வரும். அந்த இப்போ தண்ணி விட்டிங்கன்னா, வதக்கிறதுக்கு முன்னாடி தண்ணி விட்டிங்கன்னா அளவு கொஞ்சம் ஜாஸ்தியாக போன மாதிரி குழம்பு மாதிரி ஆயிடும். அதனால தான் அந்த தண்ணி விட்டதுக்கப்புறமா நான் தேவையான தண்ணி விட்டுக்கிறேன். இது கொஞ்சம் வெந்து வரட்டும். நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா மாறி வருது, வெந்து வருது. இப்போது இது முக்கால் பதம் வெந்ததுக்கப்புறமா ஒரு தக்காளியும் 4 பல்லு பூண்டையும் சேர்த்து மிக்சியில் அடித்து அதையும் ஊற்றிட்டேன். நல்லா கொலண்டு நல்லா இது பண்ணி வரும். முக்கால் பதம் வந்ததுக்கப்புறமா இந்த இதுக்கு வந்து 2 மிளகா தான் நம்ம கட் பண்ணி போட்டிருக்கோம். அது காரம் பத்தாது. குழம்பு மிளகா பொடி முதல்ல போட்டோம்னா அடி பிடிக்கும், அதனால் நான் கடைசியாக போடுறேன். குழம்பு மிளகா பொடி போட்டுட்டு நல்லா அந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி கொல கொலன்னு இப்போ பாருங்கள் நல்லா வந்திருக்கு. இந்த ஸ்டேஜ் வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான சைடிஷ் ரெடி. நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிரியாணி இது வந்து எல்லா விதமான பிரியாணிக்கும் இந்த சைடிஷ் செம்மையாக தூக்கலாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you.